Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காணொளி பார்க்குற உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு பூங்கொத்து மாதிரி ஒரு காய்கறி நான் கையில் வச்சுருக்கேன். இதுவும் ஒரு மேற்கத்திய காய்கறி தான். இது புரோக்கோலியோட அக்கா. இது பேர் வந்து புரோக்கோலினி. நீங்கள் இங்கே பார்க்கலாம், இந்த காய்கறியில் இதை தான் போட்டிருந்தது புரோக்கோலினி. இது ஒரு மேற்கத்திய காய்கறி. இதை அவங்க அவனில் வச்சு டோஸ்ட் பண்ணி உப்பு அப்புறம் பூண்டு வெங்காயம் இதெல்லாம் வச்சு அவங்க டோஸ்ட் பண்ணி அப்படியே சாப்பிட்றாங்க. இது கொஞ்சம் இந்தியன் டச்சில் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெட்டியிருக்கேன். இது உள்ள தண்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த தண்டு இதில் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதில் உப்பு வெங்காயம் இதெல்லாம் போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நான் இன்றைக்கி அடுப்பு இல்லாமல் தான் சமைக்க போகிறேன். வாங்க வளையலிக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை ஏர் ஃப்ரையர் அந்த ஷீட் போட்டுக்கோங்க இந்த மாதிரி. அதில் இப்படி கொஞ்சம் அடுக்கி வச்சுக்கோங்க. இந்த காய்கறியில் அதிகமான ஆன்டிஆக்சிடென்ட்ஸ், அதுக்கப்புறம் புரதம், அதிகமான நார்ச்சத்து இதில் இருக்குது. விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது ஒரு வித்தியாசமான உணவு. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்ப்போம். இதில் கொஞ்சமாக ஆலிவ் எண்ணெயை மேலே கொஞ்சமாக, இதுவும் பீஸாவில் சேர்க்கக்கூடிய ஒரு வகை ஒரு மூலிகை இலைகள் தான் அது. அதுக்கு அடுத்தது ரோஸ்மேரியும் சேர்க்குறேன். இது நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு இலைகள் தான் இது. ஏன்னா இதில் எந்த ஃப்ளேவரும் நம்மளுடைய மசாலா எதுவும் சேர்க்கலை. கடைசியாக நம்ம வெங்காயம் கொஞ்சம் பூண்டு சேர்க்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம அடுப்பு இல்லாமல் இந்த ஏர் ஃப்ரையரில் வச்சு ஒரு 15 நிமிடங்கள் இதை அப்படியே நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு கொஞ்சம் காரத்துக்கு நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை அப்போவே நம்ம இடித்து சேர்க்குற மிளகுத்தூள். இது அவனில் நம்ம அப்படியே வைக்கிறோம். நீங்கள் பொடியாக நறுக்கணும், வெங்காயம் பூண்டெல்லாம் நறுக்கணும்னா இந்த மாதிரி உபகரணங்களை பயன்படுத்துங்க. இது ரொம்ப சுலபமாக இருக்குது. அதே சமயம் வெங்காயம் ரொம்ப பொடியாக, வெங்காயம் பூண்டெல்லாம் ரொம்ப பொடியாக நறுக்கி தருது. இதை லாக் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சத்தம் வரணும், அந்த கிளிக் சத்தம் வரணும். எவ்வளோ பொடியாக நறுக்கியிருக்குன்னு பாருங்கள். இது நமக்கு சமையல் செய்யறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக. இந்த மாதிரி உபகரணங்கள் நீங்களும் உங்கள் சமையல் அறையில் வாங்கி உபயோகித்து பாருங்கள்.
பாருங்க, ஒரு 15 நிமிடம் இதில் வச்சுருக்கோம். இது இப்போ நல்லா அது வெந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே இஞ்சி பூண்டு அப்புறம் வெங்காயம், இதை ரொம்ப பொடியாக நறுக்குன அந்த வெங்காயத்தை இது மேலே போடுறேன். போட்டுட்டு இன்னும் ஒரு கூட ஒரு 2-3 நிமிடங்கள் வச்சா நமக்கு இந்த புரோக்கோலினி சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். இதில் கொஞ்சமாக எண்ணெயை தூவி விட்டுக்கோங்க. நான் ஆலிவ் ஆயில் தான் பயன்படுத்துகிறேன். பாருங்கள், நல்லா தயாராகிடுச்சு. அந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, நம்ம போட்ட அந்த மூலிகைகள் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு வாசனையோடு இருக்குது. இதை நம்ம சோறு கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா தொடருங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.